ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல பொதுவான ஒரு செய்தியை சொன்னாங்க. இன்னல்லாஹ கதப மகாதீரல் ஹலாயிக் கபுல ஐ யஹ்லுக ஸமாவாதி வல் அர்த் பி ஹம்சீன அல்ஃப சனா. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, இருபத்தி ஆறு ஐம்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. அல்லாஹ் வானங்கள் பூமியை படைப்பதற்கு ஐம்பது ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால, ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னால, எப்படி எங்களை படைக்கிறதுக்கு முன்னாலே அல்ல, ரசூலுல்லாவை படைக்கிறதுக்கு முன்னாலே அல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைக்கிறதுக்கு முன்னாலே அல்ல, வானம் பூமியை படைக்கிறதுக்கு ஐம்பதாயிரம், ஐம்பது வருஷமும் அல்ல, ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே படைப்புகள அத்தனை ஏற்பாடுகளையும் எழுதிவிட்டான். மறுமை வரைக்கும் உள்ள அத்தனை ஏற்பாடுகளையும் அல்லாஹ் எழுதிவிட்டான். அன்பான சகோதரர்களே, யார் ஆட்சியாளனா வரப்போறது என்றதையும் எழுதிட்டான். எழுதி எழுதப்பட்ட ஒன்று எழுதி முடிஞ்சு அல்லாஹ் அவனுடைய அறிவினால் அவனுடைய வல்லமையினால் அவன் எழுதிவிட்டான். ஆட்சியாளன் யார் என்றதையும் எழுதிவிட்டான், அத்தனையும் எழுதிவிட்டான். ஆட்சியாளன் யார் என்றதையும் எழுதிவிட்டான். சகோதரர்களே, எழுதப்பட்ட ஒன்றுக்கு நாங்க ஏன் நான் நீ, எனது கட்சி உனது கட்சி, எனது அபிமானி உனது அபிமானி, ஏண்ட வேட்பாளர் உனது வேட்பாளர் இல்ல, நான் இன்னாரை விரும்புகிறேன், ஆட்சி வந்தா ஆட்சி நடக்கட்டும், அதுல நலவு இருந்தா நலவு நடக்கட்டும், இப்படி யாரு பேசுறது? நீ அவரை தெரிவு செய்ய, ஓகே உண்ட விருப்பம். நான் இன்னாரை தெரிவு செய்யறேன் விருப்பம். ஆனா எங்கட பேச்சு எப்படி தெரியுமா? இன்னாருக்கு ஓட் பண்றவர் மட்டும்தான் புத்திசாலி. சுபஹானல்லாஹ். ஒரு ஒரு பேச்சை கேட்டுட்டு இவ்வளவு போதும் புத்தி உள்ளவனுக்கு, மத்தெல்லாம் மடேன், மத்த எல்லாரும் மடேன். நாங்க பேசுற பேச்சு, நாங்க எங்கட வார்த்தைகளை சீராக்கி கொள்ள வேண்டும். இல்ல அன்பான சகோதரர்களே, அப்ப இன்னும் என்ன பேச்சு? அதாவது எந்த அளவுக்கு சில ஈமானுக்கு மாற்றமான பேச்சு போய்விட்டதுன்னு சொன்னால், இன்னாருக்கு ஓட் பண்றதுதான் அமல்கள்ல மிகச்சிறந்த அமல். எங்கட பேச்சு ரைட், சிறந்த அமல். ஆ இன்னாருக்கு ஓட் பண்ணா நரகம். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இன்னாருக்கு ஓட் பண்ணா நரகம் தான் கிடைக்கும். யா ரப், யா ரப், யா ரப். என்ன வார்த்தைகள்! எவங்க என்ன வார்த்தையை பேசினாலும் இஸ்லாத்துக்கு மாற்றமான, ஈமானுக்கு மாற்றமான, ஈமானை பறிக்கிற வார்த்தைகளை இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம். வேட்பாளர்கள் பேசுறாங்க, வேட்பாளர்கள் சப்போர்ட் பண்றவங்க பேசுறாங்க, வாக்காளர்கள் பேசுறாங்க.
அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்க இஸ்லாத்தோடு இணைத்துத்தான் அரசியலையும் பார்க்க வேண்டும். அப்ப எங்களோட வார்த்தைகள் சரியாக இஸ்லாத்துக்கு முரணில்லாத, ஈமானுக்கு பாதிப்பாகாத வார்த்தைகள், நடத்தைகள் தான் எங்களிடம் கடைசி மூச்சு வரைக்கும் இருக்க வேண்டும் அன்பார்ந்த சகோதரர்களே. மேலும் அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாறாவது வசனம் அல்லாஹு தாலா சொல்றான், வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லகும். நன்றாக இந்த வசனத்தை மனதில் ஆழமாக பதிந்து கொள்ளுங்கள். பொதுவாக வாழ்க்கைக்கு தேவையான வசனம், குறிப்பாக இந்த அரசியலுக்கு தேவையான வசனம். வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லகும் வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லகும் வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமுன். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஒன்று நடக்க வேண்டும் என்று, அதாவது நீங்க ஒன்று நடந்து விடக்கூடாது என்று வெறுத்து விடுவீர்கள், ஆனால் அது நடந்துவிடும். வஹுவ கைருல் லக்கும், அதுதான் உங்களுக்கு நலவு. சுப்ஹானல்லாஹ். எப்படி நீங்க இது நடந்து விடக்கூடாது, இது நடந்து விடக்கூடாது அப்படி என்று நீங்க வெறுப்பீங்க ஒரு விஷயத்தை. அல்லாஹ் பொதுவாக தான் சொல்றான். அந்த வெறுத்த ஒன்று நடந்து விட்டது. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? வஹுவ கைருல் லக்கும், அது நீங்க வெறுத்த உண்டாயிருந்தாலும் அது உங்களுக்கு நலவு அதுல ஈக்குது, நான் நலவு அதுல தான் வச்சுக்கிறேன். அதே செய்தி அல்லாஹ் இப்படி சொல்றான், எப்படி தொடர்ச்சியாக, வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன், நீங்கள் ஒன்றை விரும்புவீங்க, இது நடக்கணும் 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 என்று விரும்புவீங்க, ஆனா அது நடக்கல்ல நடக்கல்ல. வஹுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு கெடுதி, அதனாலதான் நடக்கல்ல. அல்லாஹ் சொல்றான் பொதுவான விஷயம், வல்லாஹு யஅலம், அல்லாஹ் அறிந்தவன். வ அன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறிய மாட்டீர்கள். நீங்க என்ன பெரிய புத்திஜீவியாக, அறிவாளியாக, கரைத்து குடுத்து குடித்தவராக, என்ன நீங்க படிப்பை படித்தவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு இது தெரியா, எது தெரியாது? எதிர்காலம் தெரியாது, என்ன நடக்க போகுது தெரியாது. இதற்கு முன்னால் நடந்ததெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு நடந்த விஷயங்களா? பொதுவாகவும் தான் அரசியல் ரீதியாகவும் தான் இதுக்கு முன்னால நடந்ததெல்லாம் இப்படி நடக்க போகுது என்று தெரிஞ்சா நடந்தது இல்ல. வல்லாஹு யஅலம், அவன் தான் தெரிந்தவன். வ அன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு தெரியாது வாப்பா. அதனால நாங்க ஒருத்தருக்கு வால் பிடிக்கிறேன்டா கொஞ்சம் பார்த்து தான் பேசணும், பக்குவமா தான் பேசணும். நாங்க அந்த மாதிரி எல்லாம் ஊறி போய் விடக்கூடாது. இப்ப நாங்க சொல்றோம், ரைட், இவர் வந்தால்தான் நலவு, வேறு யார் வந்தாலும் நலவில்லை. பொதுவாக எங்கட அனுபவத்துக்கு, எங்கட அரசியல் அறிவுக்கு, ரைட், எங்கட விருப்பத்துக்கு, எங்கட முயற்சிகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சொல்றதுல தப்பில்லை, சாதாரணமாக சாதாரணமாக. ஆனால் அது ஒரு எதிர்பார்ப்புக்காக சொல்ற வார்த்தை, அவ்வளவுதான். ஆனால் இல்லை, இவன் வந்தா மட்டும்தான் நலவு, வேற யார் வந்தாலும் நலவில்லை என்று பேசினால் ஈமான் போய்விட்டது. ஏன் அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒன்றை விரும்புவீங்க வாப்பா, அது நடக்கலன்னு வைங்க, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா நடக்கல? நடந்திருந்தா உங்களுக்கு ஷர்ரு தான், உங்களுக்கு கெடுதி. நீங்க வெறுப்பீங்க, இவன் வரப்படா, இவன் வரப்படா, இவன் வரப்படான்னு நீங்க ஒத்தனை வெறுப்பீங்க, அவன் தான் வந்துட்டான்னு வைங்க. நீங்க உண்மையான ஈமான்தாரியா இருந்தா எப்படி தெரியுமா உங்களோட மனசை நீங்க தேர்த்தி கொள்ள வேண்டும்? அல்லாஹ் இவன்ல நலவு வச்சுக்கிறான் தெரியா? நாங்க ஆசைப்பட்டது இவரை, வந்தது இவர். ஆசைப்பட்டது விருப்பப்பட்டது இவர், ஆனா வந்தது இவர். அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தின்படி சூரத்துல் பக்கரா ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாறாவது வசனத்தின்படி என்னது நல ஒன்று இருக்கலாம். முஸ்லிம் சமூகத்துக்கு, முஸ்லிம்களுக்கு, ஈமான்தாரிகளுக்கு நாங்க விரும்பின ஒருத்தர் வரல என்றாலும் நலவுதான், ரைட், வெறுத்த ஒருத்தர் வந்துட்டார் என்றாலும் நலவுதான். அடிப்படையான நம்பிக்கை, அடிப்படையான ஈமான். நாங்க எங்கட விருப்பத்துக்கு ஒரு ஆளை தெரிவு செய்யறன்றது பிழை அல்ல. ஒரு ஆளுக்கு சாதாரணமாக நாங்கள் வேலை செய்கிறன்றது பிழை அல்ல. எங்கட அரசியல் அறிவோட நாங்கள் மார்க்க அறிவையும் பயன்படுத்தணும். நாங்கள் வந்து மார்க்கத்துக்கு முரணாக அரசியலுக்குள்ளேயோ வேறு எதுக்குள்ளேயோ நுழையக்கூடாது, சரிதானே? மார்க்கம் எந்த வரையறைகளை வரம்புகளை மீறாது நடக்க சொல்லுதோ அதுதான் ஃபர்ஸ்ட், அதுதான் முதலாவது.